காலைதோறும் புதியவை. காலத்திற்கேற்ற தீர்வு. நவம்பர் இருபத்தி ஐந்து. எதிராளி உன்னை நியாயாதிபதியினிடத்தில் ஒப்புக்கொடாமலும், நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும்போதே சீக்கிரமாய் அவனோடே நல்மனம் பொருந்து. மத்தேயு ஐந்து இருபத்தி ஐந்து. சைமனுக்கும் ஜெஃப்ரிக்குமான பகை ஆண்டுகளாய் நீடித்தது. அந்த உறவை சரிசெய்ய சைமன் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் தடைசெய்யப்பட்டது. ஜெஃப்ரியின் தாயாரின் மரணத்தை கேள்விப்பட்ட சைமன் கென்யாவிலுள்ள மேல்நாட்டிற்கு பயணம்செய்து அந்த மரண ஊர்வலத்தில் பங்கெடுத்தான். அதற்கு பின்பு அவர்கள் இருவருக்கும் இடையில் நேரிட்டதை குறித்து சைமன், அந்த மரண ஊர்வலத்திற்கு பின்பு அனைத்து சூழ்நிலையும் எப்படி தலைகீழாய் மாறும் என்பதை நான் சற்றும் யூகிக்கவில்லை. நாங்கள் இருவரும் மனம் திறந்து பேசினோம். நாங்கள் கட்டிப்பிடித்து அந்த தருணத்தை அனுபவித்து ஒன்றாய் ஜெபித்து மீண்டும் சந்திக்கவும் திட்டமிட்டோம் என்று கூறினான். சைமனும் ஜெஃப்ரியும் ஏற்கனவே ஒன்று சேர்ந்திருந்தனர் என்றால் பல மனவேதனைகளை அவர்கள் தவிர்த்திருக்கலாம். ஆனால் நாட்கள் கடந்து சென்றாலும் தாயாரின் இழப்பு அவர்களை இணைத்து வைத்தது. மத்தேயு ஐந்து இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறில் தீர்வு காணப்படாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இயேசு உதவி செய்கிறார். கோபம் பயங்கரமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அறிவுறுத்துகிறார். மேலும் உறவு ரீதியாய் சரி செய்யப்படாத பிரச்சனைகளை தேவனை ஆராதிப்பதற்கு முன்பு சரி செய்யப்பட வேண்டும். நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும்போதே சீக்கிரமாய் அவனுடனே நல்மனம் பொருந்து என்னும் இயேசுவின் ஞானமான போதனை எவ்வளவு சீக்கிரத்தில் நாம் ஒப்புரவாகிறோமோ அது நமக்கும் மற்றவர்களுக்கும் நல்லது என்பதை வலியுறுத்துகிறது. உறவுகள் சவாலானது. அது நம் குடும்பத்திலோ அலுவலகத்திலோ கல்விக்கூடங்களிலோ அல்லது சக விசுவாசிகளிடத்திலோ நம்முடைய கிரியையை எதிர்பார்க்க வைக்கிறது. ஆனால் நம்முடைய சமாதான காரணரை பிரதிபலிக்கிறவர்களாய் நம்முடைய இருதயத்தையும் கரங்களையும் அகல விரித்து தீர்வு காண முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பிரயாசப்படுவோம். ஏசாயா ஒன்பது ஆறு. யாரோடு உள்ள உறவை நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்று சிந்திக்கும்போது உங்கள் சிந்தையில் வருகிற நபர் யார்? அதை செய்வதற்கு எது உங்களுக்கு தடையாயிருக்கிறது? தீர்வு காண முடியாத பிரச்சனை என்று ஒன்றுமில்லை. தேவன் நினைத்தால், அவரிடம் நீங்கள் சொன்னால், வருந்தி கேட்டால் அவர் கட்டாயம் தருவார். உங்கள் முறிந்து போன உறவுகளை புதுப்பிக்க தேவன் உங்களை அழைக்கிறார். ஜெபம். தகப்பனே, என்னுடைய வாழ்க்கையின் உறவு ரீதியான பிளவுகளுக்கு தீர்வு காண உதவியருளும். ஆமேன்.